சூப்பராக அதெல்லாம்.
இது
நாளைக்கு.
பையன் வந்து வெடிய வெடிய வந்துட்டான்.
சூப்பர்.
பையன் வெடிய வெடிய வந்துட்டான். அவன் தான் ஏறி எல்லாம் இது பண்ணான்.
ம் ம் ம். சரணமையப்பா, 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 சரணமையப்பா,
பிரியனே, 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 உள்ளவரே, எங்கும் பரம்பொருளே, சுவாமியே, ஐயப்ப பகவானே, இன்னும் இருந்தாரே, கருப்பண்ண சுவாமியே, சுவாமியே,
சரணமையப்பா, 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 தொட்டுதான். சரணமையப்பா, சரணமையப்பா, சரணமையப்பா,
ஐயப்பா பகவானே, கன்னிமூல கணபதி பகவானே,
சரணமையப்பா, சரணமையப்பா,
பகவானே,
சரணமையப்பா.
தெய்வமே, பிரியனே,
இப்படி
சரணமையப்பா.
விளக்கே,
சரணமையப்பா,
சரணமையப்பா, சரணமையப்பா, சரணமையப்பா, சரணமையப்பா, சரணமையப்பா, சரணமையப்பா, சரணமையப்பா, சரணமையப்பா, சரணமையப்பா, சரணமையப்பா, சரணமையப்பா, சரணமையப்பா, சரணமையப்பா,
ஜோதியே, குருவே, அளிப்பவரே, தெய்வமே, பொறும்பொருளே, கண்ட தெய்வமே, கண்ட பொருளே, மாதா தேவியே, சாமி பண்ண சுவாமியே, சுவாமியே, மலம் தீர்ப்பவரே, வந்த பகவானே, வந்த பகவானே, உணவு துணையா இருக்கும் பகவானே, குறையெல்லாம் திக்கு வந்த பகவானே, குறையெல்லாம் கூட்டி வீட்டு சேர்த்தும் பகவானே, துணையா இருக்கணும் பகவானே, நல்ல தரிசனம் கிடைக்கணும் பகவானே, குடும்பத்தை காக்க வந்த தெய்வமே, மதத்தை காக்க வந்த தெய்வமே, மாதா தேவியே, அக்னி குண்டமே, பம்பா நதியே, பம்பா தீர்த்தமே, புஷ்ப குளமே பாச்சி மேடே பாச்சி குழியே குத்தி ஆளே பீடமே எருமேலி சாஸ்தாவே குல தெய்வமே அக்னி குண்டமே பதினெட்டாம் படியானே பஞ்சமாதா தேவியே அக்னி குண்டமே கருப்பண்ண சாமியே கருத்த சாமியே முடியத்துக்கணும் பகவானே நல்ல தரிசனம் கிடைக்கணும் பகவானே பஸ்ப குளமே பாச்சி மேடு பாச்சி குழியே மகர ஜோதியே மகர விளக்கே கன்னிமல கணபதி பகவானே நல்ல தரிசனம் கிடைக்கணும் பகவானே கன்னிமார காத்து வச்சுக்கணும் பகவானே மலசாமி கத்து வச்சுக்கணும் பகவானே இருள் ஏத்துக்கணும் பகவானே முறையெல்லாம் திக்க வந்த பகவானே எல்லாம் வாழ்வு கொடுக்கணும் பகவானே குடும்பத்துக்கு காக்கணும் பகவானே நல்ல அருள் கொடுக்கணும் பகவானே நல்ல ஆதரவு கொடுக்கணும் பகவானே நல்ல செல்வத்தை கொடுக்கணும் பகவானே நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கணும் பகவானே தொழில் கொடுக்கணும் பகவானே நல்ல வளர்ச்சி கொடுக்கணும் பகவானே கன்னிமார வார்த்தை வச்சுக்கணும் பகவானே பஞ்சமாதா தேவியே மாளிகைப்புறத்து அம்மனே கருப்பண்ண சுவாமியே அவளா இருக்கணும் தெய்வமே எங்களுக்கு ஒரு துணையா இருக்கணும் பகவானே கூப்பிட்ட நேரம் குரல் கொடுக்கணும் பகவானே கூப்பிட்ட நேரம் அருளா இருக்கணும் பகவானே ஆதரவா இருக்கணும் பகவானே எல்லாம் குட்டி குட்டி சேர்த்தணும் பகவானே சுவாமியே
சரணமையப்பா, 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 சரணமையப்பா. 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 சரணமையப்பா.
ஐயப்பா பகவானே நெய்யாபிஷேகனே இருமுடி ஏத்துக்கணும் பகவானே முறையெல்லாம் திக்கு வந்த பகவானே ஐயப்பா பகவானே ஆபத்தில் காப்பவரே கண்ட தெய்வமே கண்ட பொருளே ஏக பிரியனே சுவாமியே ஐயப்பா பகவானே அங்கம் தெரிந்தும் தெரியாமலும் அறிஞ்சு அறியாமலும் செய்த குற்றங்களை பொறுத்து காத்து ரட்சிக்க வேண்டும்.
சரணமையப்பா. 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 சரணமையப்பா.
ஓம் சத்தியமயமான பொண்ணு பதினெட்டாம் அடி மேல் வாழும் வில்லாளி வீர வீரமணி கண்ட காசி ராமேஸ்வரம் பாண்டிமலை காலம் ஹரிஹர சுதானந்த சித்தன் ஐயனையப்ப
சுவாமி சரணமையப்பா.
சரணமையப்பா சுவாமி சுவாமியே சுவாமியே போவோம் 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 எப்ப போவோம்?
ஐயப்போ ஐயப்போ. சபரிமலைக்கு சபரிமலைக்கு இப்ப போவோம்.
யாரை காண?
சாமியை காண.
யாரை காண?
சாமியை காண.
சாமியை கண்டா சாமி எப்பா சரணம் அப்பா வாரோம் அப்பா வந்தோம் அப்பா சத்குருநாதா சத்குருநாதா சமசிவாயா வில்லாளி வீரா வீரமணிகண்டா வீரமணிகண்டா பம்பாவாசா பந்தளராஜா சுவாமியே சாமி சரணம்.
மச்சம் கெட்டும். ஐயப்பா. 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 ஐயப்போ. ஐயப்ப சரணம்.
ஐயப்ப சரணம்.
சாமி சரணம்.
போவோம் போவோம் எப்ப போவோம்?
சபரிமலைக்கு இப்ப போவோம்.
யாரை காண?
சாமியை காண.
யாரை காண?
சாமியை காண.
சாமியை கண்டா எப்ப கிட்டும்?
மோட்சம் கெட்டும். இப்ப கிட்டும்.
சாமி எப்பா சரணம் அப்பா வாரோம் அப்பா சத்குருநாதா சாம்பசிவாயா வில்லாளி வீரா வீரமணிகண்டா எருமேலிவாசா சாந்த ரூபா சுவாமியே
ஐயப்பா. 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 ஐயப்போ.
சாமியே ஐயப்ப மாறே சாமி மாறே பாகபலந்தா பாகபலந்தா ஏகபலந்தா ஐயப்பா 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 ஐயப்போ ஐயப்ப சரணம் சாமி சரணம்.
சாமி மாறே ஐயப்ப மாறே ஏகபலந்தா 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 சாமி அப்பா சரணம் அப்பா ஆரோம் அப்பா சத்குருநாதா சத்குருநாதா சாம்பசிவாயா வில்லாலி வீரா வீரமணி கண்டா வீரமணி கண்டா சுவாமியே சாமி சரணம் ஐயப்ப சரணம் போவோம் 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 எப்ப போவோம் யாரை காண சாமியை கண்டா சுவாமியே ஐயப்போ சாமி மாறே ஐயப்ப மாறே ஏகபலந்தா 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 சாமி அப்பா சரணம் அப்பா வந்தோம் அப்பா ஆரோம் அப்பா சத்குருநாதா சத்குருநாதா சாம்பசிவாயா வில்லாளி வீரா வீரமணி கண்டா வீரமணி கண்டா பம்பாவாசா சுவாமியே சாமி சரணம் ஐயப்ப சரணம் நெய் அபிஷேகம் நெய் அபிஷேகம் பாலபிஷேகம் அவளும் பொரியும் வெத்தலை பாக்கும் எலுமிச்சை மலமும் தூக்கி விட ஐயா எத்தி விட ஐயா போவோம் போவோம் எப்ப போவோம் யாரை காண சாமியை கண்டா சாமி அப்பா சரணம் அப்பா ஆரோம் அப்பா சத்குருநாதா சாம்பசிவாயா சுவாமியே ஐயப்போ சாமி மாறே ஐயப்ப மாறே எத்தி விட ஐயா தூக்கி விட ஐயா கடினம் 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 நெய் அபிஷேகம் நெய் அபிஷேகம் பாலபிஷேகம் காணி பொண்ணு காணி பொண்ணு அவளம் பரியம் வெத்தலை பாக்கும் எலுமிச்சை பழமும் சாமியே ஐயப்போ சாமி அப்பா சரணம் அப்பா வாரோம் அப்பா வாரோம் அப்பா சத்குருநாதா சத்குருநாதா சாம்பசிவாயா வில்லாளி வீரா வீரமணி கண்டா வீரமணி கண்டா வீரமணி கண்டா வீரமணி கண்டா சுவாமியே சாமி மாறே ஐயப்ப மாறே ஏகபலந்த இருமுடி பையங்க சாமியே சாமி மாறே ஐயப்ப மாறே போவோம் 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 இருமுடி பையங்க சாமி.
சபரிமலைக்கு சபரிமலைக்கு இப்ப போவோம். சாமியை காண மோட்சம் கெட்டோம். ஐயப்போ சாமியே ஐயப்ப மாறே சாமி மாறே பாகபலந்தா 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 ஐயப்பா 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 ஐயப்போ ஐயப்ப சரணம் சாமி சரணம். சாமிக்கே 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 எத்தி விட ஐயா தூக்கி விட ஐயா. சபரிமலைக்கு இப்ப போவோம். சாமியை காண மோட்சம் கெட்டோம். ஐயப்பா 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 ஐயப்போ சாமியே ஐயப்ப மாறே சாமி மாறே தூக்கி விட ஐயா ஏற்றி விட ஐயா. ஏற்றம் கடினம் ஏற்றம் கடினம். சாமிக்கே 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 ஐயப்போ சாமியே ஐயப்பா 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 ஐயப்போ ஐயப்பமாரே சாமிமாரே பகவலந்தா ஐயப்போ ஐயப்பமாரே சாமிமாரே சபரிமலைக்கு சபரிமலைக்கு
சாமியே சாமியே சாமி அப்பா சரணம் அப்பா
ஐயப்போ ஐயப்போ ஐயப்பா ஐயப்பா.
சாமி மேலே இருக்குது சாமி.
சாமி
இல்லை இல்லை,
சாமி மாறே ஐயப்ப மாறே பலந்தா ஏக பலந்தா ஏக பலந்தா சாமி சாமியே சாமி மாறே ஐயப்ப மாறே போவோம் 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 எப்போ போவோம் யாரை காண யாரை காண சாமியை கண்டா சாமியப்பா சரணம் அப்பா வாரோம் அப்பா வந்தோம் அப்பா சத்குருநாதா சத்குருநாதா சாம்பசிவாயா வில்லாளி வீரா வீரமணி கண்டா வீரமணி கண்டா பம்பாவாசா பந்தள ராஜா தூக்கி விடப்பா ஏத்தி விடப்பா தாங்கி விடப்பா சாமி அப்பா வாரோம் அப்பா சத்குருநாதா சாம்பசிவாயா வில்லாளி வீரா சாமியே சாமியே சாமி மாறே ஐயப்ப மாறே சாமி அப்பா சரணம் அப்பா வாரோம் அப்பா வந்தோம் அப்பா வாரோம் அப்பா ஏத்தி விடப்பா தூக்கி விடப்பா கடினம் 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 குண்டும் குழியும் குண்டும் குழியும் சாமியே ஐயப்போ சாமி மாறே ஐயப்ப மாறே ஐயப்ப மாறே ஏக பலந்தா ஏக பலந்தா ஏக பலந்தா சாமி அப்பா சரணம் அப்பா வந்தோம் அப்பா வாரோம் அப்பா சத்குருநாதா சாம்பசிவாயா வில்லாளி வீராய் வீரமணி கண்டாய் எரிமலை வாசாய் எரிமலை வாசாய் தான் சுரூபாய் போவோம் போவோம் சாமி அப்பா சாமி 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 மாறே ஏத்தி விட ஐயா சாமி அப்பா சரணம் அப்பா வந்தோம் அப்பா சத்குருநாதா சத்குருநாதா சாம்பசிவாயா வில்லாளி வீரா திருமணிகண்டா சுவாமியே சாமியே ஐயப்போ சாமி துந்தக தோம் தோம்
ஓ இருமுடி பையன். ஓ இருமுடி பையன் கேட்டுச்சா? உட்காருப்பா உட்காருப்பா, உட்காரு உட்காரு, இங்கே தாங்க உட்காரு. சரி மலைக்கு, சரி மலைக்கு இப்போ போவோம். சாமியை காண, சாமியை காண மச்சம் கெட்டும். ஐயப்பா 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 ஐயப்பா. ஏற்றி விடப்பா, தூக்கி விடப்பா, எங்கி விடப்பா. ஐயப்பா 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 ஐயப்போ ஐயப்போ ஐயப்ப மாறே, சாமி மாறே. ஐயப்பா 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 ஐயப்பா. தூக்கி விடப்பா, ஏற்றி விடப்பா. ஏற்றம் கடினம், ஏற்றம் கடினம், ஏற்றம் கடினம், ஏற்றம் கடினம். கண்ணுக்கு வெளிச்சம், கண்ணுக்கு வெளிச்சம். ஐயப்போ சாமியே, ஐயப்ப மாறே, சாமி மாறே, சாமி மாறே. பாக பலந்தா, பாக பலந்தா, ஏக பலந்தா. ஐயப்பா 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 ஐயப்பா. சபரிமலைக்கு ஐயப்போ ஐயப்போ ஐயப்ப மாறே. தூக்கி விட ஐயா. ஐயப்பா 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 ஐயப்போ ஐயப்போ சாமியே. ஐயப்ப தந்தக தோம் தோம்.
சாமியே சாமி அப்பா சரணம் அப்பா வாரோம் அப்பா வந்தோம் அப்பா சாமியே ஐயப்போ சாமி மாறே ஐயப்ப மாறே எத்தி விட ஐயா தூக்கி விட ஐயா எத்தி விட ஐயா கடினம் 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 குண்டும் குழியும் குண்டும் குழியும் சாமியே சாமியப்பா சரணம் அப்பா பரமப்பா வந்தோமப்பா சத்குருநாதாய் சத்குருநாதாய் சாம்பசிவாயாய் வீராய் மணிகண்டாய் மணிகண்டாய் சுவாமியே சுவாமியே சுவாமி சரணம் ஐயப்ப சரணம் சாமி பாதம் ஐயப்ப பாதம் போவோம் போவோம் எப்போ போவோம் யாரை காண யாரை காண சாமியை கண்டா சாமியை கண்டா நெய் அபிஷேகம் நெய் அபிஷேகம் பாலபிஷேகம் பாலபிஷேகம் காணி பொன்னும் காணி பொன்னும் அவளும் பரியம் வெத்தலை பாக்கம் எலுமிச்சம் பழமும் தூக்கி விட ஐயா எத்தி விட ஐயா கடினம் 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 குண்டும் குழியம் குண்டும் குழியம் கண்ணுக்கு வெளிச்சம் சாமி அப்பா சரணம் அப்பா வந்தோம் அப்பா வாரோம் அப்பா வாரோம் அப்பா எத்தி விட ஐயா கடினம் கடினம் நெய் அபிஷேகம் நெய் அபிஷேகம் பாலபிஷேகம் சுவாமியே
ஐயப்போ ஐயப்பா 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 ஐயப்போ சாமியே ஐயப்ப மாறே சாமி மாறே தூக்கி விடையா எட்டி விடையா தூக்கி விடையா. ஏற்றம் கடினம் ஏற்றம் கடினம். கண்ணுக்கு வெளிச்சம் கண்ணுக்கு வெளிச்சம். ஐயப்போ ஐயப்பா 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 ஐயப்போ ஐயப்போ. ஐயப்ப சரணம் சாமி சரணம். ஐயப்ப பாதம் சாமி பாதம். சபரிமலைக்கு இப்ப போவோம். சாமியை காண சாமியை காண மச்சம் கெட்டோம் சாமி கெட்டோம். சாமிக்கே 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 சாமிக்கே. வெற்றி விடையா தூக்கி விடையா. ஏற்றம் கடினம் ஏற்றம் கடினம். கண்ணுக்கு வெளிச்சம் கண்ணுக்கு வெளிச்சம். குண்டும் கொழியும். ஐயப்பா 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 ஐயப்பா. தூக்கி விட ஐயா. ஏற்றம் கடினம். சாமிக்கே சாமிக்கே சாமிக்கே. சரணமையப்பா
ஐயப்பா பகவானே உங்கள் குறைத்துக்கு வந்த பகவானே சக்தி பூஜை கொண்ட பகவானே திருமுடியத்துக்கு பகவானே நீ மாற கத்தரிச்சுக்கிற பகவானே சாமி கத்தரிச்சுக்கிற பகவானே சுவாமியே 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 சாமி சரணம் ஐயப்ப சரணம் போவோம் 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 போவோம்.
சரணமையப்பா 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 சரணமையப்பா. ஐயப்போ ஐயப்போ. ஐயப்ப சரணம் சாமி சரணம். சபரிமலைக்கு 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 இப்ப போவோம்.
எப்ப போவோம்? யாரை காண யாரை காண சாமியை கண்டா சாமி அப்பா சரணம் அப்பா வாரோம் அப்பா வந்தோம் அப்பா சாமி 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 மாறே சாமி மாறே ஐயப்ப மாறே ஏக வளர்ந்தா ஏக வளர்ந்தா
சாமியை காண சாமியை காண மச்சம் கெட்டும். ஐயப்பா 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 ஐயப்பா. ஐயப்போ ஐயப்போ. ஐயப்ப மாறே ஐயப்ப மாறே சாமி மாறே சாமி வந்தா பாக வளர்ந்தா. சாமியே சாமியப்பா வரணம்.
ஐயப்போ ஐயப்பா ஐயப்பா
ஐயப்பா ஐயப்பா ஐயப்பா ஐயப்பா.
ஐயப்பா ஐயப்பா ஐயப்பா
ஐயப்போ ஐயப்பா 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 ஐயப்போ.
ஐயப்பா ஐயப்பா. மொல்ல மொல்ல மொல்ல. ஏய் மொல்ல இரு.
மெதுவா மெதுவா.
மொல்ல.
கால தலை நிமித்து.
வா வா.
ஐயப்பா ஐயப்பா ஐயப்போ சுவாமியே ஐயப்பா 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 ஐயப்போ ஐயப்பா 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 ஐயப்போ ஐயப்போ ஐயப்பா ஐயப்போ ஐயப்பா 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 அப்பா அப்பா.
ஐயப்போ சாமியப்பா சரணமப்பா வந்தோமப்பா ஆரோமப்பா சுவாமியே சாமியப்பா சரணமப்பா வந்தோமப்பா ஆரோமப்பா சாமியப்பா சரணமப்பா சாமியே சாமியப்பா சரணமப்பா சரணமப்பா
சாமி அந்த பக்கம் வைக்கிறது இங்கே வைக்கிறீங்களா? கட்டு எங்கே வைக்கிறீங்க? கட்டு மாற்றி வைங்க. கட்டு தூக்கி இதே கொடுத்துருவாங்க. கட்டு மாற்றி வைங்க. இடம் என்ன கட்டுதா பாருங்க. உங்களுக்கு என்ன அழகா பாருங்க. இல்லை அங்கே கூட அங்கே க்ளீன் பண்ணிடலாம் கொஞ்சம் அந்த பெட்ஷீட்டை விரிச்சு போடுங்க, அவ்வளோதான்.
சாமி எட்டு வா.
சரி, அந்த சபரிமலை யாத்திரை பயணம் போகிறாங்க. சுவாமி சரணம் ஐயப்பா. ஐயப் எட்டிமரத்துபட்டி ஐயப்பன் கோயில், தருமபுரி மாவட்டம்.
வாசனை விட்டு வா. பரவாயில்ல ஓடி.
படிச்சு போட படிச்சு போட படிச்சு போட
பகவானே
சரணமையப்பா.
பகவானே
சத்தமாக சொன்னால் தான் பாட்டு பாடணும். சத்தமாக சொன்னால் தான். சரணமையப்பா. ஓம் சாமி சரணமையப்பா. ஓம் சாமி சரணமையப்பா. சாமி சரணமையப்பா. சாமியே சரணமையப்பா. சாமியே சரணமையப்பா. ஓம் சாமியே சரணமையப்பா. ஓம் சாமியே சரணமையப்பா. ஓம் சாமியே சரணமையப்பா. ஓம் சாமியே சரணமையப்பா.
ஓம் சுவாமியே ஓம் சுவாமியே ஓம் சுவாமியே ஓம்
சரணமையப்பா. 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 சுவாமியே சரணமையப்பா.
ஓம்
சாமியே சரணமையப்பா.
ஓம்
சாமியே சரணமையப்பா.
ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே
சரணமையப்பா. ஓம் சாமியே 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 சரணமையப்பா.
ஓம்
சாமியே சரணமையப்பா. ஓம் சாமியே சரணமையப்பா. ஓம் சாமியே சரணமையப்பா.
ஓம்
சாமியே சரணமையப்பா.
ஓம்
சாமியே சரணமையப்பா. ஓம் சாமியே சரணமையப்பா.
சாமி
சரணமையப்பா.
ஓம் சுவாமியே
சரணமையப்பா. ஓம் சாமியே சரணமையப்பா.
ஓம்
சுவாமியே சரணமையப்பா.
ஓம்
சாமியே சரணமையப்பா.
ஓம்
சுவாமியே சரணமையப்பா.
ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா.
சரணமையப்பா. சரணமையப்பா. ஐயப்பா.
அதுல போட்டீங்களா?
ஐயப்பா.
வீரமணி கண்டனே நாதனே
சரணமையப்பா. சரணமையப்பா.
நாதனே சரணமையப்பா.
ஐயப்பா.
சுவாமி நாதனே.
சரணமையப்பா. அதில் ஒன்று ஒன்று வச்சிடணும் தானே?
காப்பவரே சரணமையப்பா.
ஓம் சுவாமியே சரணமையப்பா.
சரணமையப்பா.
ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா.
பேக்கில் வச்சு போய்.
சரணமையப்பா.
அது பையில போட்டுறாங்க.
சரணமையப்பா.
ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா.
சுவாமி சரணமையப்பா. சுவாமி சரணமையப்பா. சுவாமி சரணமையப்பா.
ஐயப்பா ஐயப்பா.
மேஸ்திரி சாமி, மேஸ்திரி சாமி, வா, சாமி கூப்பிட்டு.
இதான் சாமி ஏதோ வேலை செய்யுது.
என்ன வேலை செய்யுது? போதும் வேண்டியதா? சாமி அப்படி கூட்டிட்டு
விடாது, ஒன்று கொண்டு விட்டு.
ஏய்.
ஐயப்போ ஐயப்பா ஐயப்பா.
இந்தா.
ஐயப்போ ஐயப்பா.
ஐயப்பா.
ஐயப்பா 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 ஐயப்போ ஐயப்பா. சாமி சரணம் ஐயப்பா. எட்டிமரத்துபட்டி ஐயப்பன் கோயிலில் வந்து இருமுடி கட்டுறாங்க சபரிமலை யாத்திரைக்காக. இது ஓம் சாமியே சரணமையப்பா. ஓம் சாமியே சரணமையப்பா. ஓம் சாமியே சரணமையப்பா. இந்தப்பா சாமியப்பா நம்மப்பா. கரண்ட் போயிடுச்சு, இருந்தாலும் எங்களுடைய லைட்டில் ஐயப்பன் ஜெகஜோகம் என்றாரு. சாமியே திந்தகத்தோ எங்கள் ஐயப்பா திந்தகத்தோ, ரொம்ப சிறுசையா சக்தி மட்டும் பெருசையா. சரணமையப்பா. பாட்டு. சரணமையப்பா. ஐயப்பா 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 ஐயப்பா
தெய்வமே.
ஐயப்பா.
அபிஷேகனே.
போறாங்க.
பார்த்து பார்த்து பார்த்து.
ஜோதியே, நகர விளக்கே, ஐயம்பலம் தீர்ப்பவரே, தாய்மை தீர்க்க வந்த பகவானே, அக்கறை தீர்க்க வந்த பகவானே, மாளிகைப்புறத்து அம்மனே, கருப்பண்ண சுவாமியே, சுவாமியே.
சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா.
சரணமையப்பா.
ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே
கரண்ட் கரண்ட் இல்லை சாமி.
ஓம் சுவாமியே சரணமையப்பா. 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 சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா.
சுவாமியே சரணமையப்பா. சுவாமியே சரணமையப்பா. நாதனே சரணமையப்பா. பகவானே சரணமையப்பா. குருவே சரணமையப்பா. குருவே சரணமையப்பா.
சுவாமியே சரணமையப்பா.
நாதனே சரணமையப்பா.
ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா.
ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.
ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா.
இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
ஓம் சுவாமியே சரணமையப்பா.
ஓகே, பாய்.
ஓம் சுவாமியே சரணமையப்பா.
லைவ் எண்டு பண்ணிக்கலாம்.
ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமி.